எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பழுவேட்டரையர் கதைக்கிறேன். இங்க இப்ப இந்த அனுரகுமார திசாநாயக்கன்ற ஒருத்தருக்கு பின்னால தமிழ் மக்கள் பின்னுக்கு அணிவகுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில டிக்டாக் வாயன்களும் யூடியூப் வாயன்களும் காய்ச்சி கொண்டிருக்கிறத நான் கேட்கக்கூடியதா இருக்குது. ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளுங்கோ. எங்கட சனத்துக்கு, வடகிழக்குல இருக்கிற எங்கட சனத்துக்கு ஒரு விஷயம் நல்ல தெளிவா தெரியும். நீங்க வெளிநாடுகள்லையும் கொழும்புலையும் குந்தி கொண்டிருந்து நீங்கள் போடுற இந்த அலப்பறை, அனுரக்கு விடுற ஃபயரை எல்லாம் எங்கட நாட்டுல யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்புலையும் வன்னியிலையும் இருக்கிறவன் போட போறது இல்லை. ஏன்னா இங்க யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்புலையும் வன்னியிலையும் நடக்கிற பிரச்சனை உங்களுக்கு கொழும்புலையும் தெரியாது, வெளிநாடுகள்ல குந்தி கொண்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. நீங்க அங்கே இருந்து வேணுமெண்டா அனுரகுமார திசாநாயக்குக்கு வந்து வந்து போட்டுட்டு போங்க, எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை. இங்க எங்கட மக்கள் வந்து அடிப்படை உரிமை இல்லாம, நில உரிமை இல்லை, எங்கட அஹ், அரசியல் கைதிகள் விடுதலை அடையல, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படையல, எங்களுக்கு மாகாண சபையை கூட, அந்த மாகாண சபை கூட இனி தரமாட்டேன்னு சொல்றான் அனுர. சரிதானே? இது எல்லா எங்கட உரிமை எல்லாத்தையுமே பறிச்சுட்டு எல்லாரும் ஒற்றுமையா வாங்கோ, நாங்கள் நாட்டை கொண்டு போவோம்ட்டு. எங்களுக்கு இந்த ஒற்றுமை பாடம் வேணும் எடுக்க தேவையில்லை. நாங்கள் ஒற்றுமையா வர தயார். நீ பௌத்த பிக்குகளுக்கு பின்னுக்கு ஒளியாம முன்னுக்கு வந்து எல்லா மதமும் சமம், இங்க பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டோம்னு சொல்ல நீ தயாரோ? அனுர தயாரோ? இல்ல. அனுர என்ன செய்கிறான்? தேர்தலுக்கு, ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் முன்னுக்கு ஞானசார தேரோட அவன் டீம் போய் சந்திக்குது. சரிதானே? இப்ப வந்து அவர் வந்து ஒற்றுமையா வாங்குவான் தமிழர்களை. எங்கட உரிமைகளை எல்லாம் நாங்கள் விட்டு கொடுத்துட்டு, எங்கட போராட்டங்களை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு, எல்லாத்தையுமே தூக்கி விட்டு கொடுத்துட்டு நாங்கள் போய் இவைகளோட சேரோணுமா, ஒற்றுமையா இருக்கணுமா? ஒற்றுமையா இருக்கணும்னா அடிமையா இருக்க சொல்றான் அவன், அவ்வளவுதான். சரிதானே? இந்த மொழி உரிமை, இந்த எங்கட அந்த நில உரிமை, க- காணி உரிமை, போலீஸ் உரிமை எதுவும் இல்லாம ஒற்றுமையா இருக்கிறதுனா அவனுக்கு கீழே அடிபணிஞ்சு இருக்கணும். எந்த அதிகாரமும் கொடுக்க மாட்டாங்கள். சரி, அதிகாரம் கொடுக்க மாட்டாங்கள், கலவரங்கள் இன்றி சட்ட ஒழுங்கை பாதுகாப்பாங்கன்றதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? இங்க உடனே ஃபயரை விட்டு கொண்டு திரிவீங்களடா, பைத்தியக்காரங்களடா நீங்கெல்லாம். கொழும்புலையும் இந்த வெளிநாடுகள்லையும் குந்தி கொண்டு இருக்கிற உங்களுக்கு அறிவு மயிறு கொஞ்சம் கூட இல்லையாடா? ஏண்டா இவ்வளவு காலமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரும் எத்தனை கலவரங்கள் இலங்கையில நடந்திருக்குது முஸ்லிம் மக்களுக்கு எதிராக. முஸ்லிம் மக்கள் அதை மறந்து விட்டார்கள். அவர்கள் அனுரகு பின்னுக்கு ஃபயர் விட்டு திரிவார்கள். அது அவர்களோட பிரச்சனை, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். தமிழர்கள்ட்ட வருவோம். எங்கட எந்த பிரச்சனைக்காவது இந்த ஜேவிபி வந்து நின்று இருக்குதா? வடக்கேயும் கிழக்கேயும் கூறு போடுறதுக்கு வந்து நின்றவங்க, சமாதான பேச்சுவார்த்தைக்கு எதிராக செயல்பட்டவங்க, எல்லாத்துலயுமே தமிழர்களுக்கு எதிராகத்தான் இருந்திருக்கிறாங்க. எங்கட வியாபாரங்கள், வீடுகள், தோட்டங்களுக்குள்ள புகுந்து எங்கட மலைய தமிழர்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டங்கள்னா அவங்க செய்யாத அட்டூழியம் ஒன்றும் இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் எங்கட தமிழ் அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கிறதோ இல்லையோ என்ற ஒரு விஷயம் அது தமிழர்கள பிரதிநிதித்துவம் சார்ந்தது.
இங்க வந்து தென்னிலங்கையில நடக்கிற ஊழலையும் தமிழ் தரப்புல நடக்கிற ஊழலையும் நீ சமநிலையில வைக்க முடியாது. என்ன தென்னிலங்கையில அவங்க மினிஸ்டர், டெபுட்டி மினிஸ்டர், இது இவ்வளவு ஊழல் பற்றி கதைக்கிறீங்களேடா. டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன், இவன் தரவழி ஆக்கள் எல்லாம் இன்னும் வெளியில தானடா சுத்திட்டு இருக்கிறாங்க. ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணம் நாங்க இப்ப இங்க காரணமாக இருந்த ராஜபக்சர்களுக்கு எதிராக, பிள்ளையானுக்கு எதிராக எல்லாம் அவன் என்ன நடவடிக்கை எடுப்பானா? டக்ளஸ் செய்யாத ஊழலா? ஏண்டா எங்கட மக்களுக்காக போராடக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், இப்ப கட்சிகள், இவங்களை அவங்களை எல்லாரையுமே கொளற பிடிக்காங்க. மண்டைய போட்ட சம்பந்தன்ட வீட்டை கொடுக்கலைன்னா அந்த சந்துரு என்ற யூடியூபர் போய் காய்ச்சி கொண்டிருக்கிறான். ஏண்டா சந்துரு, அது அந்த மண்டையை போட்டான் சம்பந்தன், அந்த வீட்டை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் வேலை, சரிதானே? அங்க அவன்ட ஆக்களும் இல்லை, சொந்தங்களும் எவரும் இல்லை அந்த வீட்டுக்குள்ள, சரிதானே? நீ வேணுமாட்டா போய் டக்ளஸ்ட்ட போய் கதையேண்டா. அவன் ஒரு தியேட்டரை எவ்வளவு காலமா ஆக்கிரமிச்சு வச்சு கொண்டிருக்கிறான். அதை போய் அதை போய் கதையேண்டா, அதை போய் படமிடேண்டா. இப்பதான் அனுர வந்துட்டான். ஒரு மயிரும் உங்களால புடுங்க முடியாதுடா. தமிழ் அரசியல்வாதிகளுக்குள்ள ஊழல் செஞ்சவன் இருக்கிறான்டா, அவன் டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜந்தர வழியாக்கள், அவங்கள நோக்கி நீங்க திரும்ப போறது இல்ல. எவனெல்லாம் உரிமைக்காக கதைக்கிறானோ, எவனெல்லாம் தமிழ் தேசியம் தமிழர்கள் என்று கதைக்கிறானோ, அவன்கிட்ட வந்து நீங்க இனவாதிகளாக இருக்காதீங்க. எவர் சொல்றீங்க? ஜேவிபி காரன் சொல்றான். மலையக தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக வன்முறை வெறியாட்டம் நடத்தி கலவரங்கள் செஞ்சு எங்கட வீடுகளை கொளுத்தி எங்கட மக்களை விரட்டி அங்க கேம்பஸுக்கு படிக்க போற படி எங்களை அடிச்சு விரட்டின நாய்கள் இந்த ஜேவிபி கழுதைகள் சொல்லுது எங்களுக்கு ஒற்றுமையை பற்றி பாடம் எடுக்குது. அதுக்கு கொழும்புலையும் வெளிநாடுகள்லையும் இந்த பிரச்சனைகள் ஒன்றும் தெரியாம, சரிதானே? இப்ப புதுசா இந்த ஒரு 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 இந்த டிக்டாக் பார்த்து அரசியல் படிக்கிற ஒரு கூட்டம் இருக்குதானே, அந்த கூமுட்டையாங்கள் ஒரு நாலஞ்சு லைக்கை பொறுக்கி தின்றதுக்காக எங்களுக்கு வந்து தமிழர்கள் இனவாதிகள். நாங்களாடா இனவாதியா இருக்கிறோம்? நாங்களாடா இனவாதியா இருக்கிறோம்? மண்டையில கொஞ்சம் மூளை இருந்தா யோசிச்சு பாருங்கடா. எவன்டா இனவாதி இலங்கை அரசியல் வரலாறுல? எங்கட சனத்தை எவ்வளவு காலமா வன்முறை வெறியாட்டங்களின் ஊடாக அடக்கி ஒடுக்கி எங்களை இனப்படுகொலை செஞ்சு இப்ப வரைக்கும் எங்களோட உரிமைக்காக ஒரு மெழுகுவத்தி ஏத்தினா கூட வந்து அங்க பூச்காலால மிதிக்கிறான். எங்களுக்கு நில உரிமை இல்லை, போலீஸ் உரிமை இல்லை, போலீஸ் அதிகாரம் இல்லை. எங்களுக்கு ஒரு நிர்வாக சபையை கூட, ஒரு சபையை கூட, மாகாண சபை தேர்தலை கூட நடத்த மாட்டேன்றான். எங்களுக்கு அது ஒரு ஒரு வெங்காயமும் தரமாட்டானாம். அவனே அதிகாரத்தை வச்சிருப்பானா. கொழும்புக்கு தான் எல்லாத்துக்கும் போகணுமா, மொழி உரிமை மறுக்கப்படுமா? ஏண்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லாட்டி வேலை வாய்ப்பு கிடைக்காது, முன்னேற்றத்துக்குரிய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்க மாட்டான். சரிதானே? எந்த முன்னேற்றமும் எங்கட மக்களுக்கு வராது. நாங்க வெளிநாட்டுக்கு தான் ஓடி போவோம்.
இது இது இதுதான்டா அடிப்படை அரசியல். இது தெரியாம நாங்கள் இங்க இனவாதம் கதைக்கல தமிழர்களுக்கு வாக்களிக்க சொல்றது பிரதிநிதித்துவம் இல்லைன்னா கடைசியில ஒரு தமிழனும் மிஞ்ச மாட்டான். நீ டக்ளஸ் தேவானந்தா அங்க சந்திரவழி ஆளுண்ட காலில் போய் தான் விழுந்துட்டு நிக்கணும். நாளைக்கு எங்கட ஊர்கள்ல வந்து எங்கட மக்களோட வழிபாட்டு தலங்கள்ல ஒரு ப- புத்த பிக்கு வந்து இது எண்டே என்று சொல்லிட்டு தூக்கிட்டு போவான். அங்க வந்து புத்தர் சிலையை வைப்பான், மத கலவரங்களை உண்டாக்குவான். அனுர ஒன்றும் செய்ய போறது இல்லை. அனுர க- ஜனாதிபதி ஆன கையோட கண்டி தலதா மாளிகையில போய் அவங்களோட காலில் விழுந்து கும்பிட்டுட்டு தான் அடுத்த அலுவல பார்த்தான். சரிதானே? அவன் அங்க ஒன்றும் பட்டி கிழிக்க போறதில்லை. அவன் உண்மையிலேயே சிங்கள பேரினவாத மைண்ட் செட்டில் தான் இருக்கிறவன். அந்த தமிழர்களுக்கு ஒரு உரிமையும் வழங்க மாட்டேன் என்றான். முஸ்லீம் இளைஞர்கள் அவர்கள் வேணுமெண்டா அனுரக்கு பின்னுக்கு போகட்டும். அவர்கள் சிங்கள அரசை நம்பியே அவர்கள வண்டியை கொண்டு போகட்டும். சரி, அனுரை வந்து இப்ப ஃபயரை விட்டு இப்ப அவைகளுக்கு ரிஷாட் பதியுதீனும் வேண்டாம், ஹக்கீம் வேண்டாம் என்று ஒரு முடிவுக்கு வந்தா அவைகள் அவைகள அரசியலை செஞ்சுட்டு போகட்டும். அது அவைகள பிரச்சனை. தமிழர்களுக்கு நீங்க அப்படியெல்லாம் கதைக்க முடியாது ராசா. ஏன்னா நாங்கள் காலகாலமா பார்த்து ஏமாந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டோம். இப்ப அவன் ஆட்சிக்கு வந்த உடனே அவன் எவனை எல்லாம் நியமிக்கிறான்னு பாருங்க. சும்மா கோல் ஃபேஸ்ல காரை பார்க் பண்ணி விட்டுட்டான், பெரிய புரட்சியை நடத்திட்டான்னு மட்டையங்கள் மாதிரி அதுகளில் போய் குந்தி கொண்டு இருக்காதுங்க. அறிவை பயன்படுத்துங்க. எஸ்எல்டிபியில ஸ்ரீலங்கா டாஸ் டிரான்ஸ்போர்ட் போர்டுல வந்து அவன் வந்து அஹ், நியமிச்சிருக்கிற அதிகாரி என்பவன் வந்து ஏற்கனவே இன்சூரன்ஸ் ஊழல் செய்தவன். ஜேவிபி ஆதரிச்சிட்டான் அவனை நியமிச்சிருக்கிறாங்க. ரொட்ரிகோன்ற ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து ஒரு முக்கிய பொறுப்புல அமர்த்தி இருக்கிறான். அவன் யாருன்னு பார்த்தா எண்மூ எண்பத்தி மூன்று அஹ், கலவரங்களை நினைவு கூறி நடத்தின நினைவேந்தல்ல போய் மக்களை தாக்கின ஒருத்தன், அடாவடித்தனம் செய்தவன். அவனுக்கு எதிராக இவங்களை என்பிபியே கேஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க. அவனை கொண்டு போய் ப- பதவியில இருத்தி வச்சிருக்கிறான் அனுர. உங்களுக்கு கோல்ஃபேஸ்ல இருக்கிற காரை காட்டிட்டு அனுரட வீட்டை காட்டிட்டு உங்களை மோடையனாக்கி கொண்டு அங்க அவன் யாரை எல்லாம் அங்க அதிகாரத்துல நியமிக்கிறான்னு பார்த்தா அவனும் அங்க ஒரு ஊழல் தான் செய்துட்டு இருக்கிறான். இனியாவது அறிவை பயன்படுத்துங்கடா. முதல்ல தமிழர்கள்ட்ட வந்து இங்க ப- அரசியல் பாடம் எடுக்காதீங்கடா. டிக்டாக் அறவே காடுகளா. யூடியூப்ல உங்களுக்கு வியூ வேணுமென்றதுக்காக உங்களோட பொழப்பு நடத்தணுமென்றதுக்காக எங்கட தமிழர்களிடம் வந்து எங்கட அரசியல் உரிமையில விட்டு கொடுக்க சொல்லி இந்த அனுரக்கு ஃபயர் விட சொல்லி எல்லாம் சொல்லாதீங்க. பிஞ்ச செருப்பால் அடிப்பேன். நீங்க கொழும்புல குந்தி கொண்டிருந்து, வெளிநாடுகள்ல குந்தி கொண்டிருந்து, இங்க ஈழத்துல எங்கட சனம், வடக்குல கிழக்குல நாங்கள் வர்ற அவதியை பற்றி கதைக்கிறது உங்கள் எவனுக்குமே அருகதை கிடையாதுடா. வேணுமெண்டா இங்க வா, எங்கட ஊருக்கு வா, வன்னிக்கு வா, யாழ்ப்பாணத்துக்கு வா, மட்டக்களப்புக்கு வா, வந்துட்டு நீ அனுரக்கு ஃபயரை விடு, என்ன எங்கட சனம் என்ன சொல்லுதுன்றதை கேளு. வந்து சொல்லு. நீயும் வா, வந்து மேடை போடு, யாழ்ப்பாணத்துல மேடை போடு, மட்டக்களப்புல மேடை போடு, மேடை போட்டு சொல்லு எங்கட சனத்துக்கு. என்னது ம சனமே மக்களே, உங்களுக்கு வடகிழக்கு இணைக்க தேவையில்லை, உங்களுக்கு போலீஸ் அதிகாரம் தேவையில்லை, உங்களுக்கு காணி அதிகாரம் தேவையில்லை, வாங்க இலங்கையரா ஒற்றுமையா இருப்போம்னா பிஞ்ச செருப்பால் அடிப்பான். ஏண்டா உனக்கு கொழும்புல குந்தி கொண்டிருக்கிற உனக்கு, வெளிநாட்டுல குந்தி கொண்டிருக்கிற உனக்கு காணி அதிகாரம் தேவைப்படாது.
போலீஸ் அதிகாரம் தேவைப்படாது. அடிப்படை உரிமைகள் தேவைப்படாது. மொழி உரிமை தேவைப்படாது. ஒரு மயிரும் தேவைப்படாது. ஆனா ஈழத்தமிழர்களுக்கு அது தேவைப்படும். தேவை. அது அத்தியாவசியம். அது அடிப்படை உரிமை. அதையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு வாழ முடியாது. அதுக்காகத்தான் இவ்வளவு காலமும் போராடி வந்திருக்கு. இதுல ஜேவிபிக்கு கொடி தூக்குறதை விட ஒரு வெக்கக்கேடு வேற ஒன்றும் இல்லை. இப்பதானடா ஆட்சிக்கு வந்திருக்கிறான். ஆட்சிக்கு வந்து என்னத்தை புடுங்கிட்டான். அவன் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு உங்களோட மண்டையை கழுவி கொண்டு நிற்கிறான். விழித்தெழுங்கள். இனியாவது அறிவை பயன்படுத்துக்கடா மடையங்களா.